கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி உள்ளிட்ட 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வரலாற்று சாதனை படைத்து அமோக வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரியில் திமுக மகளிர் அணி சார்பில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கோபிநாத் கை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். இந்த நிலையில் பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டது. இதில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை காட்டிலும் சுமார் 2 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் வெற்றி பெற்றார். இதேபோல தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி கட்சி வரலாற்று சாதனை படைத்தது வெற்றி பெற்றது. இந்த வரலாற்று வெற்றியை கொண்டாடும் விதமாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவரும் திமுக மகளிர் அணியின் பொறுப்பாளருமான திருமதி பரிதா நவாப் தலைமையில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணா சிலை முன்பாக பட்டாசு வெடித்தும் கேக்கு வெட்டியும் உற்சாகத்தோடு பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது. எப்போது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தியின் கருத்தினை வலுப்படுத்தும் நோக்கில் இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு வாக்கினை செலுத்திய மக்களுக்கு நன்றி தெரிவித்து வெற்றி கோஷங்களை எழுப்பினார்கள். அப்போது திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் உடன் இருந்தனர்.
ஒரு நிமிஷம்.
கொடுத்துட்டு வாங்க, அப்படியே கொடுத்துட்டு வாங்க.
கையெடுப்பா.
ஏய், அனுப்புப்பா, விடுப்பா, நிப்பாட்டாத.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.